வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த சில மணி நேரத்தில் கொட்டப்போகும் பலத்த மழை. பாரிய மோசடி, நிறுத்தப்படும் கல்விக்கான நிதியுதவி, அரசுக்கு காத்திருக்கும் பேரிடி. மனைவியை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பியோடிய கணவன், இலங்கையில் கோர சம்பவம். இஸ்ரேலிலிருந்து இலங்கை வந்தவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் தற்போதுள்ள இஸ்ரேலிய சேவையாளர்களுக்கு இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. தற்போதைய இராணுவ சூழ்நிலை காரணமாக விமான நிலையங்கள் மூடப்பட்டதால் திட்டமிடப்பட்ட திகதிகளில் இஸ்ரேலுக்கு திரும்ப முடியாவிட்டால் அவர்கள் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு தெரிவிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் மறுநுழைவு விசா காலாவதியாவதனால் அவர்கள் இஸ்ரேலுக்கு திரும்ப முடியாது என்பதால் இன்றைய தினத்திற்குள் அது குறித்து தூதரகத்திற்கு தெரிவிக்குமாறு இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார கோரியுள்ளார். மறுநுழைவு விசா காலத்தை நீடிப்பது குறித்து இஸ்ரேல் அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும், ஏற்கனவே தற்போது நாட்டிலுள்ள இஸ்ரேல் செல்ல காத்திருக்கும் பணியாளர்கள் தொடர்புடைய விவரங்களை இன்று பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு நான்கு நான்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஆறு எட்டு மூன்று மூன்று ஐந்து ஒன்று மூன்று அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்பது ஏழு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஆகிய தொலைபேசி எண்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்புமாறு இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் மேலும் அறிவித்துள்ளார். மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் நூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சபரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளில் வடக்கு, வடமத்திய, சபரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் விபத்து அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மெதகம போலீஸ் பிரிவின் பலகஸ்கார பகுதியில் கணவன் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மனைவி உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இறந்தவர் மெகதம மக்கெந்தவின்ன பகுதியைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதானவர் என தெரிய வந்துள்ளது. குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
பலகஸ்கார வீதிக்கு அருகில் பெண்ணொருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்துள்ளதாக மெதகம போலீஸ் நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று அந்த பெண்ணை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்த போதும் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சடலம் மெதகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலைக்கு பின் சந்தேக நபர் அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ள நிலையில் சந்தேக நபரை கைது செய்ய மெதகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாட்டில் கல்வி திட்டங்களுக்கு கடன் வழங்குவதை நிறுத்த வேண்டியிருக்கும் என்று ஆசிய அபிவிருத்தி வங்கி கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சை எச்சரித்துள்ளது. ஆசிய வளர்ச்சி வங்கி பிரதிநிதிகள் கல்வி அமைச்சு அதிகாரிகளுடன் நடத்திய கலந்துரையாடலின் போது இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வழங்கப்பட்ட கடனுதவியின் கீழ் தொடங்கப்பட்டுள்ள திட்டங்களில் முன்னேற்றம் திருப்திகரமாக இல்லாததே இதற்கு காரணம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கல்வி சீர்திருத்தங்களுக்கு வழங்கப்பட்ட தொன்னூற்றி ஒன்பது மில்லியன் டாலர் கடனுதவி குறித்து பிரதிநிதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். பாடத்திட்ட நவீனமயமாக்கல், பாடசாலை பாடப்புத்தகங்களுக்கு பதிலாக தொகுதி முறையை செயல்படுத்துதல் மற்றும் பாடசாலை மதிப்பீட்டு முறையை நெறிப்படுத்துதல் ஆகியவற்றுக்காக இந்த பணம் பெறப்பட்டுள்ளது. தேசிய கல்வி நிறுவனம் இந்த திட்டங்களில் ஒன்றை கூட செயல்படுத்த முடியவில்லை என்றாலும் ஆயத்த திட்டங்களுக்கு மில்லியன் கணக்கான ரூபாய்களை செலவழித்ததற்கான குற்றச்சாட்டுக்கள் உள்ளன. இந்த நிலையில் குறித்த திட்டங்களுக்காக பெறப்பட்ட கடன் ஒப்பந்தங்களை கூட காலாவதியாகிவிட்டதாக ஆசிய வளர்ச்சி வங்கி பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதுவரை தேசிய அபிவிருத்தி வங்கி நாற்பத்தி ரெண்டு கல்வி திட்டங்களுக்காக சுமார் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள கடன்கள் மற்றும் உதவிகளை நாட்டிற்கு வழங்கியுள்ளது. இதன்படி கடன்கள் மற்றும் உதவி கோரப்பட்ட சீர்திருத்த முன்மொழிவுகள் மற்றும் அந்த திட்டங்களுடன் தொடர்புடைய செலவுகள் குறித்து முழுமையான விசாரணைகளை நடத்தி திட்டங்களில் முன்னேற்றம் இல்லாததற்கு யார் பொறுப்பு என்பதை வெளிப்படுத்துமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. அடுத்த சில மணி நேரத்தில் கொட்டப்போகும் பலத்த மழை. பாரிய மோசடி, நிறுத்தப்படும் கல்விக்கான நிதியுதவி, அரசுக்கு காத்திருக்கும் பேரிடி. மனைவியை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பியோடிய கணவன், இலங்கையில் கோர சம்பவம். இஸ்ரேலில் இருந்து இலங்கை வந்தவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு.